Hi Safi's views. இன்றைக்கி Safi's Viewsல நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா வந்து என்னோடய காலேஜ் மேட்டு ஒரு ஃப்ரெண்டு வந்து இங்கே தான் இருக்கா. ஸோ அவங்க வீட்டுக்கு தான் போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகலான்னு ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா அவீர் ஃப்ரூட் அண்ட் வெஜிடபிள் மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் பல்காகவும் வாங்கலாம் அண்ட் ஆல்சோ பாக்ஸாகவும் வாங்கலாம். இங்கே ஃபிக்ஸட் ரேட்லாம் கிடையாது, செல்லர் சொல்கிற ரேட்டு தான். அதையுமே நம்ம குறைச்சி கேட்டால் கம்மி பண்ணுறாங்க. அண்டு இந்த மார்க்கெட்டில் எல்லா வகையான ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் எல்லாமே கிடைக்கும். இன்றைக்கி நம்ம வந்து ஃப்ரூட்ஸ் தான் வாங்க போகிறோம். ஸோ மாம்பழம் அண்ட் பனானா அண்ட் கொஞ்சம் செர்ரியும் வாங்கியிருந்தோம். அண்ட் இங்கே வந்து நம்ம ஊர் கீரை வகைகள்லாம் கூட கிடைக்கிது. எல்லா வகையான கீரையுமே வச்சுருக்காங்க. ஸோ அதுவுமே லோ ப்ரைஸில் தான் தராங்க. ஸோ யூஸ்வலாக வந்து ஷாப்பிங் மால்லே வந்து கீரை வகைகள்லாம் maximum one dirham or two dirhams தான் தான் இருக்கும். ஸோ இங்கே வந்து ரெண்டு கட்டு மூணு கட்டு அந்த மாதிரி கொடுக்குறாங்க. அண்டு ஸோ இன்றைக்கி வந்து நான் வெஜிடபிள்ஸ் எதுவுமே வாங்கலை. ஏன்னா வந்து நான் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போகிறேன் அப்படிங்கிறதுனால வந்து நான் வெஜிடபிள்ஸ் வாங்கலை. கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் மட்டும் வாங்கிக்கிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பியாச்சு. ஸோ ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்தாச்சு. அப்படியே பேசிக்கிட்டே டின்னரும் முடிச்சாச்சு. டின்னர் வீடியோ எடுப்போம்னு நினச்சேன், பட் எடுக்க முடியல. அண்டு குட்டீஸுங்கெல்லாம் கூட வந்து ஹைட் அண்ட் சீக் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. பேசிகிட்டு இருக்கும்போது தான் சொன்னாங்க அவங்க வந்து டெஸ்லா கார் வச்சுருக்கிறதா. சரி டெஸ்லாவையும் ஒரு ரவுண்ட் அடித்து பார்த்துருவோன்னு வந்தாச்சு. So Tesla Model S one of the famous electric car நம்ம எல்லாருக்குமே தெரியும். அண்ட் now days இன் துபாயில் வந்து நிறைய பீப்புள்ஸ் வந்து டெஸ்லா வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ டுடே அந்த காரில் தான் நம்ம வந்து ஒரு ரவுண்ட் போகிறோம்.
At twenty-nine and I find myself wondering uh, what did happen to the last ten. I ran away with my life, fast forward.
இந்த காருக்குள்ளே வந்து ஒரு ஸ்டேரிங் அண்ட் ஒரு ஸ்க்ரீன் அண்ட் கீக்கு பதிலாக வந்து ஒரு கார்டு இவ்வளோ தான் இருக்குது. அண்ட் கார் உள்ளே வந்து நல்லாவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. அண்ட் ஜஸ்ட் ஃபார்ட்டி ஸ்பீடில் போனால் கூட ஒரு ஹை ஸ்பீடில் போகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. அண்ட் அவங்க வந்து சார்ஜ் ஸ்டேஷன் போயிட்டு சார்ஜ் போடுறதா அவங்க சொன்னாங்க. ஸோ அதனால் அவங்களோட நாங்களும் வந்துட்டோம். ஸோ யூஸ்வலாக எல்லா கார்லேயும் பெட்ரோல் எப்படி போடுவோம் அதே அதே மாதிரி இங்கே வந்து கரண்ட் பாஸ் ஆகுது, அவ்வளோதான். ஜஸ்ட் அந்த அந்த கேபிள் வந்து நம்ம இன்சர்ட் பண்ணால் போதும். கொஞ்சம் டைம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணணும். ஏன்னா நாங்கள் வரும்போது வந்து சார்ஜ் ஃபிஃப்டி டூவில் இருந்தது. ஸோ அது ஹண்ட்ரட் ஆக வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட டைம் ஆச்சு. யூஸ்வலாக காரில் பெட்ரோல் போட போட வந்து மேக்ஸிமம் டென் மினிட்ஸ் ஆகும். ஸோ அங்கே வந்து கொஞ்சம் ரஷ்ஷாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் நமக்கு டைம் எடுக்கும். பட் நார்மலாக இருந்துச்சுன்னா நம்ம குயிக்காகவே போட்டுட்டு போயிடுவோம். பட் இது இந்த காரை பொறுத்தவரையும் சார்ஜ் போடணுன்னா மேக்ஸிமம் ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே டைம் எடுக்குது. ஸோ ஹாஃப் அன் ஹவர் நாங்கள் வந்து அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணி சார்ஜ் ஃபுல் பண்ணோம். ஸோ சார்ஜ் ஃபுல் ஆகிற வரையும் நம்ம கார் வந்து ரன்னிங்லேயே இருக்கலாம். அண்ட் ஆல்சோ நெட்டையும் யூஸ் பண்ணலாம். யூஸ்வலாக எல்லா கார்லேயும் வந்து ஃப்ரண்ட்டில் இன்ஜின் இருக்கும். பட் இந்த காரில் வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் வந்து திங்ஸ்லாம் நம்ம வச்சுக்கிற மாதிரி ஸ்டோரேஜ் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது இந்த கார் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். We will see you in another vlog.